Israel Hamas இடையே தொடங்கிய போர் 6 மாதங்களுக்கு மேலாக நீடிக்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள Iran துணை தூதரக வளாகத்தின் மீது குண்டு வீசப்பட்டதில் Iran ராணுவத்தைச் சேர்ந்த முக்கிய தளபதிகள் உட்பட 7 பேர் பலியாகினர். இதற்கு Israel தான் காரணம் என Iran குற்றம் சாட்டியது. Israel உக்கு பதிலடி கொடுப்போம் எனவும் எச்சரித்தது. Iran தாக்கினால் நாங்களும் திருப்பி தாக்குவோம் என Israel அறிவித்தது. நேற்றிரவு முதல் Israel ஐ Iran தாக்கத் தொடங்கியது. 200க்கும் மேற்பட்ட ட்ரோன்களும் ஏவுகணைகளும் Israel ஐ குறிவைத்து பறந்தன. இதை Iran மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். America வழங்கிய பாதுகாப்பு கருவிகளை கொண்டு Iran தாக்குதலை Israel எதிர்கொண்டது. பிரிட்டனின் கடற்படை போர்க்கப்பல்கள், அமெரிக்க போர்க்கப்பல்கள் உதவியுடன் Iran இன் 99% ஏவுகணைகளை Israel நடுவானிலேயே தாக்கி அழித்தது. Iran ஏவுகணைகளை நாங்கள் இடைமறித்தோம், முறியடித்தோம், ஒன்றாக வெல்வோம் என Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எக்ஸ் தளத்தில் பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். Israel Iran இடையிலான சண்டை சர்வதேச அளவில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இதுகுறித்து ஆலோசனை நடத்த ஐநா சபையின் அவசர கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ Biden உடன் G7 நாடுகள் கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். Israel Iran இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது குறித்து இந்தியா கவலை தெரிவித்துள்ளது. Israel Iran மோதலை உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். இரு நாடுகளும் உடனடியாக வன்முறையை கைவிட்டு அமைதி வழிக்கு திரும்ப வேண்டும். பிராந்தியத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வது இன்றியமையாதது. அதே நேரத்தில் இரு நாடுகளிலும் உள்ள இந்தியர்களுடன் நமது தூதரகங்கள் தொடர்பில் உள்ளன என மத்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. Iran உக்கு ஆதரவாக முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைய தொடங்கியுள்ளன. சன்னி ஷியா மோதல் காரணமாக பிரிந்து இருந்த சவுதி அரேபியா கூட Iran உக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. மறுபக்கம் Israel உக்கு America, பிரிட்டன் நாடுகள் பாதுகாப்பு கருவிகளை வழங்கி வருகின்றன. இந்த மோதல் நீடித்தால் 3ஆம் உலகப் போர் ஏற்படும் அபாயம் இருப்பதாக உலக நாடுகள் கவலை அடைந்துள்ளன.